வுது செய்வதற்குரிய ஃபர்லான உறுப்புகளில் காயம் ஏற்பட்டு மருந்து கட்டிய நிலையில் வுதுவை எவ்வாறு முழுமைப்படுத்துவது என்றொரு கேள்வி அடுத்து தொடுக்கப்பட்டுள்ளது. வுதுவுடைய உறுப்புகளை நாம் அறிவோம். வுது செய்வதென்பது இவ்வாறு அதன் அத்தனை உறுப்புகளையும் கழுவுவதும் தலையை, அதில் ஒரு விடயமான தலையை மசஹ் செய்வதும் உதுவுடைய முறைமையாகும். இந்த உதுவை செய்ய முடியாத ஒருவர் உதுவுடைய உறுப்புகளை நனைக்க முடியாது என்றிருக்குமானால் அவர் தயம்மம் செய்து கொள்வதே அவருக்கு போதுமானதாகும். இவ்வாறு உதுவுடைய உறுப்புகளில் ஒன்றில் காயம் ஏற்பட்டு மருந்து கட்டியிருப்போம் என்றால், அதனை நனைக்க முடியாது என்றால், அவர் உதுவை பூரணப்படுத்துவதென்பது உதுவுக்கு பகரமாக அவர் தயம்மம் செய்து கொள்வது மட்டுமே ஆகும். பெரும்பாலும் இங்கே தொடுக்கப்பட்ட இந்த கேள்விக்கு ஒரு காரணமாக உதுவுடைய உறுப்புகளில் ஏதேனும் ஒன்றில் காயம் ஏற்பட்டு அதற்கு நாம் மருந்து கட்டியிருந்தால் அதன் மீது நீரை கொண்டு தடவிவிட்டு தயம்மம் செய்ய வேண்டும் என்றொரு சட்டம் கூறப்படுகின்றது. இதற்கு காரணம் நபியின் பெயரால் நம்பகமற்ற உண்மையற்ற ஒரு செய்தி சுனன் அபூதாவுதிலே பதிவாகி இருக்கின்றது. சரியான ஆய்வுகள் இல்லாத ஒரு சிலர் இதனை உண்மையான ஹதீஸ் என நம்பிவிடுகின்றார்கள். ஆனால் அது உண்மையில் ஹதீஸ் கிடையாது. ஜுபைர் பின் ஹுரைத் என்பவர் பலவீனமான ஒருவர் அதிலே இடம்பெற்றிருக்கின்றார். அது மட்டுமல்ல, இந்த செய்தியிலே அவர் அறிவிப்பதில் சில தடுமாற்றங்கள், குழப்பங்கள் அவருக்கு ஏற்பட்டிருக்கின்றது. உண்மையான அறிவிப்பாளர் வரிசை இது கிடையாது. இதன் சரியான அறிவிப்பாளர் வரிசையை ஹதீஸ்கலை அறிஞர்கள் தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். அந்த உண்மையான அறிவிப்பின்படி இவ்வாறு காயம் ஏற்பட்ட நிலையில் அதற்கு மருந்திடப்பட்டிருந்தால் அது உதுவின் ஒரு உறுப்பாக இருக்கின்ற நிலையில் உதுவும் செய்து தயம்மமும் செய்ய வேண்டும் என கூறுகின்ற இந்த விடயம் அந்த சரியான அறிவிப்பாளர் வரிசையிலே அங்கு கிடையாது. ஒட்டுமொத்தத்தில் உதுவுடைய உறுப்புகளில் ஏதேனும் ஒன்றில் காயம் ஏற்பட்டு நாம் மருந்திட்டிருந்தால் அதனை கழுவ முடியாது என்ற நிலை இருக்குமானால் அதற்கு பகரமாக உது செய்துவிட்டு அந்த உறுப்பை மட்டும் நனைக்காமல் தயம்மம் செய்வதென்பது இது நம்பகமற்ற ஒரு செய்தியின் அடிப்படையில் மக்களுக்கு மத்தியில் பிரபல்யமான ஒரு விடயமாகும். எனவே ஹதீஸில் ஆதாரம் இல்லாத ஒன்று, உது செய்ய முடியாதவர்கள் தயம்மம் செய்வதே ஹதீஸின் வழிகாட்டலாகும். அவ்வாறு ஹதீஸில் இல்லாத தயம்முமையும் உதுவையும் ஒன்றாக சேர்ப்பதென்பது இது பிழையான விடயமாகும். இஸ்லாத்திலே ஆதாரம் கிடையாது. எனவே உது செய்ய தேவைப்பட்ட ஒருவர் உதுவை செய்ய வேண்டும். உதுவின் உறுப்புகளில் ஏதேனும் ஒன்றை நனைக்க முடியாத நிலை இருந்தால் அவர் தயம்மம் செய்து கொள்வது மட்டுமே அவருக்கு போதுமானதாகும். ஒரு உறுப்பில் தானே காயம் இருக்கின்றது, ஏனையவற்றை கழுவ முடியுமே என்ற சிந்தனை, இது இவ்வாறு சிந்தித்து இஸ்லாமிய சட்டங்களை நாம் உருவாக்க முடியாது. அனைத்தையும் அறிந்த அல்லாஹ் இது பற்றி மிகவும் அறிந்தவனாவான். அல்லாஹ்வின் வழிகாட்டலிலே தீனை கற்றுத்தந்த நபி அவர்கள் நம்பகமான உண்மையான எந்த ஒரு ஹதீஸிலும் உதுவின் ஒரு உறுப்பு மட்டும் காயம் பட்டிருந்தால் அதனை நனைக்க முடியாது என்றிருந்தால் ஏனைய உறுப்புகளை உது செய்து விடுபட்ட அந்த உறுப்பிற்காக தயம்மம் செய்கின்ற முறை அல்லாஹ் கற்றுத்தரவும் இல்லை, அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுத்தரவும் இல்லை. எனவே உதுவுடைய அனைத்து உறுப்புகளையும் கழுவி மசு செய்ய முடியும் என்றிருந்தால் நாம் உது செய்ய வேண்டும். ஏதேனும் ஒரு உறுப்பில் காயம் பட்டிருந்தால் உதுவே செய்யாமல் தயம்மம் செய்வதே குர்ஆன் சுன்னா என்ற வஹி கற்றுத்தந்த வழிமுறையாகும். அதனை தாண்டி உதுவையும் தயம்முமையும் ஒன்று சேர்த்து செய்வதென்பது நிச்சயமாக இஸ்லாமிய வழிமுறை கிடையாது.